நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சம்பளம் பன்னிரு திருமுறைகள் முதல் நாள். தோடுடைய செவியல் விடை ஏறியோர் பூவள் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உன்னை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. மந்திரம் ஆவது நேரு வானவர் மேலது நீரு சுந்தரம் ஆவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரம் ஆவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு சென்று வருவாய் உமை பங்கல் திரு ஆலவாயான் திருநீரே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது நாதல் நாமம் நம சிவாயவே. கருவாய் கிடந்து உன் கழலே இணையும் கருத்துடையேன் உருவாய் தெரிந்துள்ள நாமம் பயின்றேன் உனதருளால் திருவாய் பொலிய சிவாய நம என்று நீரணிந்தேன் தருவாய் சிவகதி நீ பாதிலி புலியூர் அரணே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எல்தை இணையடி நீழலே.
ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே. வாசமலர் எல்லாம் ஆனாய் நீயே, மலையாம் மருகனாய் நின்றாய் நீயே. பேச பெரிதோ இனியாய் நீயே, பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே. தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாரகலாத செம்பற்சோதி. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளாயத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை. வைத்தாய் பண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்கு ஆளா இனி அல்லேன் எனலாமே. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாதருள் செய்தாய். யானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசொன்றுண்டல் நில், அதுவும் உந்தல் விருப்பன்றே. ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே, உணர்வு சூழ் கடந்ததோ உணர்வே. தெளி வளர் பளிங்கில் திரள் மணிக்குன்றே, சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அழி வளர் உள்ளத்து ஆனந்த கனியே, அம்பலம் ஆடரங்காக. வெளி வளர் தெய்வ கூத்து உகழ்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. யாவர்க்குமாமிறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்படி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே.
மற்றும் பல பிதற்ற வேண்டாம் மடநெஞ்சே கற்றை சடையன்னல் காளத்தி நெற்றிக்கள் ஆரா அமுதில் திருநாமம் அஞ்செழுத்தும் சோராமல் எப்பொழுதும் சொல். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியல் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். சிற்றம்பலம்.